வணக்கம். இந்த டீப் டைவ்ல நாம ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கான சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியான சிந்தனைய பார்க்க போறோம். இதோட தலைப்பு கருமம், அதாவது செயல்களையெல்லாம் கடந்து போனாதான் கடவுளை காண முடியும்னு சொல்ற ஒரு சிந்தனை.
ஆமா.
இது பார்க்க சின்னதா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
நிச்சயமா. இதுல முக்கியமான கருத்து என்னன்னா, கருமம், அதாவது நம்ம செய்யற செயல் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது வந்து ஒரு ஒரு அசைவு மாதிரி, ஒரு மூவ்மெண்ட்.
அசைவு.
ஆமா. அந்த அசைவு வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிலையான உண்மைய மறைச்சிடுது. இதுக்கு மூலத்திலே ஒரு நல்ல உதாரணம் இருக்கு, சினிமா படம் மாதிரி.
ஓ, சினிமா உதாரணம். அது கேட்க நல்லா இருக்கு. ஆனா எப்படி வெறும் ஸ்கிரீன்ல ஓடுற படத்துக்கும் நம்ம செயலுக்கும் அப்புறம் கடவுளை பார்க்கறதுக்கும் என்ன தொடர்பு?
நல்ல கேள்வி. இப்போ சினிமானா என்ன யோசிச்சு பாருங்க.
அது வந்து லைட்டும் ஷேடோவும் மாறி மாறி வர்றது தானே?
கரெக்ட். ஒளி, நிழல், இதோட தொடர்ச்சியான அசைவு தான் சினிமா. அந்த அசைவு இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பாக்குறோம்?
காட்சிகள், கதை, ஆட்கள், அதெல்லாம்.
ஆமா. ஆனா அந்த ப்ரொஜெக்டர் ஆஃப் பண்ணிட்டா, அசைவு நின்னுட்டா, அப்ப என்ன தெரியும்?
வெறும் வெள்ளைத்திரை மட்டும்தான்.
அதேதான். அந்த அசைவில்லாத வெள்ளைத்தரை தான் ஆதாரம். அது மாதிரி தான் இந்த இயற்கையோட செயல்பாடு, நம்மளோட செயல்கள் எல்லாமே வந்து சத்துவம், ரஜஸ், தமஸ்னு சொல்ற முக்குணங்களோட ஒரு இடைவிடாத அசைவு.
முக்குணங்கள்.
ஆமா. இந்த அசைவுகள் தான் நம்மள பலவிதமான செயல்கள்ல இழுத்துட்டு போகுது, உலக அனுபவங்கள்ல மூழ்கடிக்குது. இதனால இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த அசைவற்ற மெய்ப்பொருள், அதாவது இறைவன், நம்ம கண்ணுக்கு தெரியாம போயிடுறார்.
ஓஹோ, அப்போ அந்த அசைவே ஒரு மறைப்பு மாதிரி.
ஆமா. சுவாமிஜி என்ன சொல்றாருன்னா, இந்த அசைவுகளோட தாக்கம் எப்போ ஓயுதோ, அதாவது செயல்கள் மேல இருக்கிற பற்று, நான் செய்யறேங்கிற எண்ணம், அதோட பலன் மேல இருக்கிற பிடிப்பு, இதுல இருந்து நீங்க எப்போ விடுபடுறீங்களோ அப்போ அந்த அடிப்படை உண்மை, அந்த இறைவன் வெளிப்படுவார். இது வந்து செயல்களோட தன்மைய பத்தின ஒரு ஆழமான பார்வை.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்போ நாம செய்யற வேலைகள், அந்த ஓட்டமே வந்து உண்மைய மறைக்கிற ஒரு திரை மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்படின்னா நாம எந்த வேலையுமே செய்யாம சும்மா இருந்துடணுமா? செயலை நிறுத்தினாதான் கடவுளை பார்க்க முடியுமா? அப்படி அர்த்தமா? அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. மூலத்துல ஒரு திருமந்திர பாடலும் சொல்லியிருக்கே, அது இதுக்கு விடை சொல்லுமா?
மிகச் சரியான கேள்வி. இல்ல இல்ல, செயல்களை மொத்தமா விட்டுடணும்னு அர்த்தம் இல்ல. அங்கதான் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு.
சரி.
அந்த திருமந்திர பாடல் என்ன சொல்லுதுன்னா, யார் வந்து கண்மத்தை, அதாவது கருமத்தை விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லுது.
யார் அவங்க?
முதலாவது விமலனாகிய சிவபெருமானுக்கு, அதாவது களங்கமில்லாத இறைவனுக்கு தங்களை முழுசா அர்ப்பணிச்சவங்க.
சரி.
இரண்டாவது, செயல்கள் மேலையும் அதோட பலன்கள் மேலையும் எந்த ஒரு பற்றுதலும் இல்லாதவங்க.
பற்று இல்லாதவங்க.
ஆமா. மூணாவது, உயர்ந்த சிவயோகத்துல, அதாவது அந்த இறைவனை அடையிற யோக பயிற்சியில நல்ல நிலைச்சு நிக்கிறவங்க.
யோகிகள்.
ஆமா. நாலாவது, மெய்ப்பொருளை பத்தி நல்லா ஆழ்ந்து ஆராய்ஞ்சு அது மேல அன்பு செலுத்துற ஞானிகள். இவங்க வந்து செயல்களை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லல.
ஓ, அப்போ
அவங்க வந்து நான் பண்றேன் அப்படிங்கிற அகங்காரத்தோடவோ இல்ல அதோட நல்லது கெட்டதுல ஒரு பற்றோடவோ செயல்களை செய்ய விரும்ப மாட்டாங்க.
புரியுது.
அவங்க செயல் செஞ்சாலும் அதோட விளைவுகள்ல ஒட்டாம அதுல இருந்து தள்ளி நிப்பாங்க, பந்தப்படாம இருப்பாங்க. அதுதான் முக்கியம். செயலோட பந்தத்திலிருந்து விடுபடுறது.
ஆக சுருக்கமா சொன்னா, இந்த தியான சிந்தனை நமக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கை, இந்த உலகத்தோட இயக்கம் எல்லாமே ஒரு சினிமா காட்சி மாதிரி போய்க்கிட்டே இருக்கு. இந்த ஓட்டம், இந்த அசைவு வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிலையான உண்மை, அதாவது இறைவனை நம்ம பார்க்க விடாம தடுக்குது.
சரிதான்.
இந்த ஓட்டத்துல நாமளும் சிக்கிக்காம பற்றின்மை, பக்தி, யோகம் இல்லனா ஞானத்தால இந்த அசைவுகளோட தாக்கத்திலிருந்து நீங்க விடுபடும் போது அந்த ஆதாரமான உண்மை புரியும் இல்லையா?
ஆமா, கரெக்ட். நாம பாக்குற இந்த உலக காட்சியே அந்த ஆதாரத்தை மறைக்கிற ஒரு திரைங்கிறது. அதுவே ஒரு பெரிய சிந்தனை.
ஆமா.
இப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி, நீங்க யோசிக்கிறதுக்கு.
சொல்லுங்க.
மூலத்துல கருமத்தை எல்லாம் கடந்து செல்வேனாக அப்படின்னு வருது இல்லையா?
ஆமா.
இது வந்து நல்லது கெட்டதுன்னு எல்லா வகையான கர்மங்களையும் கடந்த ஒரு நிலை. அப்படிப்பட்ட நிலைனா என்னவா இருக்கும்? அது வெறும் செயல் இல்லாம சும்மா இருக்கிறது மட்டும்தானா? இனர்ஷியா மாதிரி? இல்ல செயல்களை செஞ்சாலும் அதோட லாப நஷ்டம், புண்ணிய பாவம் இது எதாலையும் பாதிக்கப்படாத ஒரு உயர்ந்த விழிப்பு நிலைன்னு அர்த்தமா? இத பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.